இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அந்த செய்ய ப்ராக்டிஸ் பண்ணி அதை செஞ்சு அங்கே யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு அதை செய்யும் பொழுது அதை பார்த்துட்டு நாலு பேர் வர்றதும், இப்போ இப்போ கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா, இங்கே ஒரு புதுசாக ஒரு ஷாப் பியூட்டி பார்லர்ன்றது ஆதி காலத்துலேருந்தே இருந்தா இடைக்காலத்தில் தானே பியூட்டி பார்லர் வந்தது. அப்போ இந்த இடத்துல பியூட்டி பார்லரில் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் அங்கே ஒரு கூட்டம் வருதா இல்லையா? இப்போ வீட்டில் இருந்து ஃபேஷியல் பண்ணுறதுக்கு நம்ம போட்டுக்கிறதுக்கு ஒரு இடத்துல போய் காசை கொடுத்தோன்னா அங்கே பண்ணி விடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி தான் ஒரு தொழில் டெவலப் ஆச்சு. அப்போனா பியூட்டி பார்லரில் இருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இன்னைக்கு எப்படி மருத்துவர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க? மருத்துவம் பார்க்குறவங்கள மருத்துவர்கள் பேர் வைக்கிறோமா இல்லையா? கல்வி கற்றுக் கொடுக்குறவங்கள ஆசிரியர்கள் பேர் வைக்கிறோமா இல்லையா? கோர்ட்ல வந்து வாதாடுறவங்கள வக்கீலுன்னு சொல்றோமா இல்லையா? வீடு கட்டுறவங்கள என்ஜினியர் சொல்றோமா இல்லையா? இதுனா ஜாதியா? ஒரே மாதிரியான விஷயங்களை அந்த கால தேவைக்கு அவங்க செய்யற போது அவங்க எல்லாம் அந்த கூட்டத்துக்கு ஒரு பொதுவான பெயரை வைக்கிறாங்க. இதை பிற்காலத்துல மனிதனுடைய தவறான அணுகுமுறை, அவனுடைய என்ன சொல்றது, ஒரு ஆணவ இது ஒரு அகம்பாவம், அவன் பணம் அப்படிங்கிற ஒரு புழக்கம் வர ஆரம்பிச்சது இல்லையா? ஒரு ஒருத்தர்கிட்ட அதிகமா ஒரு பொருள் செய்யறதோ ஒருத்தர்கிட்ட பொருள் கம்மியா இருக்கிறது அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு என்னைக்கு வந்ததோ அன்னைக்குதான் வந்து செய்யற தொழில்லையும் வந்து இந்த இந்த ஜாதி பிரிவினை அப்படிங்கிறது ஒண்ணு வந்துச்சு. ஒருத்தர்கிட்ட நிறைய பொருள் இருக்கு, ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிச்சிச்சு. இப்படித்தான் வந்து மனிதனுடைய தொழில் வழியாதான் ஜாதிங்கிறது. ஸோ இப்படித்தான் மருத்துவமும் வந்து ஆஹ் பயன்பாட்டில் வந்தது. அதாவது மருத்துவம் எப்படி வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே தொல்குடியினர் அந்தந்த நிலப்பகுதியில வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த நிலப்பகுதியில கிடைக்கிற தாவரங்கள், அந்த நிலப்பகுதியில பயன்படுத்தின மருத்துவ குறி மருத்துவங்கள் எப்படியா வேணா இருந்திருக்கலாம். இப்போ அக்குபஞ்சர் மருந்தில்லா மருத்துவம் தானே. சீனா அப்படிங்கிற பழங்குடி இன மக்கள் வந்து இயற்கையை உணர்ந்து அங்க அந்த இயற்கை வழியா அவங்க ஒரு மருத்துவத்தை கத்துக்கிட்டாங்க, அதை அவங்க பயன்படுத்தினாங்க, அதை அவங்க பயன்படுத்தி ஆரோக்கியமா இருந்தாங்க. ஓ, அப்ப இப்படி செஞ்சா, இப்படிலாம் செஞ்சா இப்படி நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஆய்வுல அவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு புள்ளியில கோலம் போடுறது, இதை தான் வந்து புள்ளி வச்சா கோலம் போடுறது அப்படிங்கிறது. அப்ப அவங்க அதை வச்சு நிறைய நிறைய விஷயங்களை கத்துக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவம், அந்த தொல்குடியினர் கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவம். இதை என்ன ஆச்சு, அங்கே ஒரு இது வரும்போது அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க வரும்போது இப்ப இதுக்காக தனியா மருத்துவர் அப்படிங்கிற ஒரு ஜாதியா இருந்தது. அங்க எல்லா பகுதி மக்களுமே அந்த மருத்துவத்தை கத்துதான் வச்சிருந்தாங்க. மருத்துவம்ன்றது தனியான ஜாதியா தனியான மக்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அந்த மருத்துவத்தை பயன்படுத்தினாங்களோ அவங்கவுங்க அதை மிக்க மேன்மை நிலை இன்னும் இன்னும் பாயிண்ட்ஸ் வந்து முதல்ல ஆரம்பத்தை கண்டுபிடிக்கும் ஒரு சில புள்ளிகள், அப்புறம் மேன்மை நிலை நிறைய புள்ளிகள், உடம்புல இருக்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா தங்களை வளர்த்துக்கிட்டு தான் மருத்துவமும் வளர்ந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு பழங்குடியினரும் அவங்கவுங்க பிரதேசங்கள்ல இருந்த தாவரங்கள் வழியாகவும் அந்த பகுதியில் அவங்க பயன்படுத்தின விஷயங்கள் வழியாகவும் தான் மருத்துவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை அவங்க குடியேறிகளா வந்தேறிகளா இன்னொரு இடத்துக்கு வரும்பொழுது அங்க அவங்க வந்து இன்னொரு மக்களுக்கு பயன்படுத்தினாங்க.
இப்ப இன்னொரு மக்களுக்கு பயன்படுத்தும் பொழுது ஓ இவங்க கிட்ட வந்தா இது குணமாகுது அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா அதை வந்து ஒரு அதை தனியா ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு தனி கூட்டமே கிடையவே கிடையாது அந்த காலத்துல. துணி துவைக்கிறவங்களோ அதை தான் அவங்களுடைய வாழ்வாதாரமாக துணி துவைக்கிறது, முடி வெட்டுறது, இல்லை ம பறை அடிக்கிறது, இல்லை வேற மாதிரி விவசாயம் செய்யறது, இன்னும் நிறைய விஷயங்கள் நெசவு செய்யறது மாதிரியான அவங்களுடைய தொழில்கள் செய்யும் பொழுது என்ன ஆச்சுன்னா அது கூட சேர்ந்து தன்னுடைய நிலப்பகுதியில தான் பயன்படுத்தின மருத்துவத்தையும் மக்களுக்கு வராங்க. இப்போ எப்படி பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம், பக்கத்து வீட்டில் இருக்க திடீர்னு குழந்தை அழுவும், பக்கத்து வீட்டில் தூக்கிட்டு போவாங்க. அந்த பாட்டி வந்து சும்மா ஏதோ தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த செய்யுது. அதாவது நாசியை ஊதுறது, இல்லை கழுத்தில் இதை எடுத்து அதை என்ன சொல்லுவாங்க, கழுத்து குழந்தைங்களுக்கு இது பிடிச்சிக்கோ இல்லையா, சுளுக்கு பிடிச்சிக்கோ, அதை எடுத்து விடுறது. இதை செய்யும் பொழுது சரியாயிடுது. அப்போ அந்த பாட்டி கிட்ட போங்க, அவங்க கிட்ட போனால் குழந்தைக்கு இந்த மாதிரி அழறதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. இது என்ன அனுபவத்தில் வந்தது தான், இது ஒரு மருத்துவம். அந்த பாட்டியோட அனுபவம் பல குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து அவங்க பத்து குழந்தைங்களை பெற்றிருக்கிறவங்களா இருப்பாங்க. தங்களுடைய குழந்தைங்கள் வழியாக கிடைச்ச அனுபவத்து வழியாக அவங்க வந்து ஒரு மருத்துவ முறையை கற்றுக்கிட்டாங்க. அது ஒரு வைத்திய முறை. இதை அவங்க தொழிலாக செஞ்சாங்க, காசை வாங்கிட்டா செஞ்சாங்க, வந்த குழந்தைங்களுக்கு குணப்படுத்தி அனுப்புனாங்க. அப்ப பா அப்ப வந்து வைத்திய முறை அப்படிங்கிறது எல்லா இன மக்களுக்கிட்டையும் இருந்தது. பிற்காலத்துல ஆங்கிலேயருடைய இன்டர்ஃபியரன்ஸ் தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைத்தியத்தை வந்து கல்வி முறையா மாத்தினாங்க. ஏன் கல்வி முறையா மாத்தினாங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்கு. தங்களுடைய மருத்துவத்தை இங்க இடை சொருகணும், கொண்டு வரணும். இங்க ஒவ்வொரு பழங்குடியினருடைய மருத்துவங்களுடைய, அதாவது தொல் மருத்துவங்களை வந்து அழிக்கணும். மரபொழி மருத்துவங்களை அழிச்சா மட்டும்தான், ஏன்னா மருத்துவம்ன்றது மக்கள்கிட்ட ஒன்றா இருந்தது, அவங்களுடைய வாழ்வ வாழ்க்கையோட வாழ்க்கையா பிணைஞ்சு இருந்தது. அப்ப அவங்களுக்கு மருத்துவம் தனியா தேவைப்படலை, கல்விங்கிற ஒரு விஷயம் தனியா தேவைப்படலை. அவங்களுடைய மூதாதையர்களும் அவங்களுடைய அக்கம் பக்கத்தினர்களும் அவங்களே அவங்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்தாங்க, மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்தாங்க, வாழ்வியல் அனுபவங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாம இருந்தது. அவங்களுடைய முக்கியமான வேலையா உழைக்கிறதும் சாப்பிட்றதும் அதுக்கான ஒரு வேலைகளை தான் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப மருத்துவமும் கல்வியும் அவங்களுடைய வாழ்க்கையோட இருந்ததுனால கல்வி அப்படிங்கிறது என்ன, யாருக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அதை சார்ந்த விஷயங்களை தேடி போறதும் ஆய்வு செஞ்சு அதில் மே அதில் மேலே மேலே டெவலப் பண்ணிக்கிறது தான் கல்வி. அது எல்லாருமே அவங்கவுங்க குழுக்களில் செஞ்சாங்க. ஸோ தனியாக ஒரு கல்வின்றது தேவையில்லாம ஆச்சு. இது எல்லாத்தையும் கவனிச்ச ஆங்கிலேயன் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா நம்ம எல்லாருடைய வாழ்வா வாழ் வாழ்க்கையும் யார் மெக்காலே கவனிச்சா, ஓ இப்படித்தான் நான் இவங்க அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சுதான் அதை ரிப்போர்ட்டாக எழுதி கொடுத்துதான், ஓ இவங்க எல்லாரையும் அடிமைப்படுத்தணும்னா இவங்க கிட்ட வாழ்க்கையோட பிணைஞ்சிருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து இவங்களை தள்ளி வரணும், தள்ளி வைக்கணும். மருத்துவத்தையும் கல்வி தான் முக்கியமாக இவங்க லைஃப் ஸ்டைலில் இருக்கா. விவசாயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே விவசாயத்துடைய அவங்க தாத்தா வந்து பேரனுக்கு சொல்லிக் கொடுக்கறதும் பாட்டி வந்து பேத்திக்கு சொல்லி தரதுமான விவசாயங்கிறது அவங்களே கல்வியாக தான் வச்சிருக்காங்க. நீ எனக்கு என்ன தெரியும், நான் அடுத்து என்ன கண்டுபிடிக்கிறேன்? எல்லாருமே பிறக்க ஆதிக்குடி மக்கள்ல முதல்ல ஒரு விவ ஒரு பொருளை தான் போட்டு விவசாயம் பண்ணான். அடுத்தடுத்த நிலைன்றது என்னது, மேம்பட்ட நிலை தானே.
ஸோ இப்படி தானே விவசாயம் வளர்ந்தது. எங்க எ- ஆஹ் நம்மளுடைய ஆஹ் அதாவது முதல் மனிதன் இருக்கான் இல்லையா, ஆதி மனிதன், அவன் வந்து போய் எதையுமே தனியா போய் படிச்சுட்டா வந்தான். ஒரு விஷயத்த கத்துக்கிட்டான் இயற்கை கிட்ட இருந்து, இது போட்டா விளையும் அப்படிங்கிறத அவன் அனுபவிச்சு உட்கார்ந்து கவனிச்சான். ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கான்றதை அவன் தேடி போய் கண்டுபிடிச்சான். அடுத்தடுத்து இன்னும் பல விஷயங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டே வந்தான். அப்புறம் உழவணும்னா அப்புறம் ரொட்டேஷன், சாயில் ரொட்டேஷன் கண்டுபிடிச்சான். ஆஹ் இது எல்லாத்தையும் தன்னுடைய அப்சர்வேஷன் வழியாகவும் அனுபவம் வழியாகவும் மேன்மைப்படுத்திக்கிட்டான். ஸோ இவனுடைய ப- பையன் என்ன பண்ணான், இதை விட அடுத்த நிலைக்கு போனான். அவனுடைய பையன் என்ன பண்ணான், இதை விட அடுத்த நிலைக்கு போனான். இப்படித்தான் வந்து விவசாய குழு குழு ஒரு விவசாயம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருந்தாங்கன்னா அந்த விவசாய குழுக்கள் அவங்களுடைய தொழிலை வந்து அவங்க அதை வந்து கல்வி, இதான் கல்வி, இதுதான் ப்ராக்டிக்கல் ஸ்டடீஸ்.